ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எக்ஸாமுக்கு எல்லாருமே வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதாவது எல்லாருமே படிச்சுட்ருக்கோம். ஸோ இப்போ இந்த வீடியோ வந்து அவசியம் கண்டிப்பாக, சரிங்களா? ஏன்னா நிறைய அகாடமி வந்து நிறைய புக்கு ரிலீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எந்தெந்த அகாடமி புக்கு வந்து உங்கள் கையில் இருக்கணும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எக்ஸாமுக்கு யார் யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்களோ அவங்க கையில் இருக்க வேண்டிய புக் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எந்த ஒரு புக்கையும், அதாவது எந்த ஒரு அகாடமி புக்கையும் வாங்குங்க அப்படின்னு சொல்லி நான் ரெக்கமெண்ட் பண்ண போகிறது இல்லை. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ முடிவில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நமக்கு வந்து ஆல்ரெடி நம்ம வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நூற்றில் ஒரு தொண்ணூறு பேர் வந்துட்டு வீட்டில் இருந்து தான் படிக்கிறோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸையோ இல்லை ஹஸ்பண்டையோ டிபெண்ட் பண்ணி தான் படிச்சுட்ருக்கோம். ஸோ நம்ம வந்துட்டு அவங்களுக்கு செலவு மேலே செலவு வைக்கக்கூடாது. அது ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரீசார்ஜ்க்கே ஒரு அமௌண்ட் வந்து அவங்க நமக்கு கொடுத்துட்ருப்பாங்க, சரிங்களா? இப்போ வேலைக்கு போயிட்டே படிக்கிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க வந்துட்டு பேரண்ட்ஸையோ ஹஸ்பண்டையோ டிபெண்ட் பண்ணி இருக்க மாட்டாங்க. ரீசார்ஜ் பண்ணிப்பாங்க. இல்லை அவங்களுக்கு காஸ்மெட்டிக்ஸ் அந்த மாதிரி வாங்குறத வந்து கம்மி பண்ணிவிட்டு அது மூலமாக புக்ஸ் வாங்கி படிக்கலாம். ஒரு சிலர் வீட்டிலேயே இருந்து படிக்கிறவங்க வந்து வேலைக்கு போகாமல் படிக்கிறவங்க கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்துக்குமே அப்பா அம்மா அப்புறம் வீட்டுக்காரர் இவங்கள தான் டிபெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இப்போ இப்போ ரீசன்ட் ட்ரெண்டு யூடியூப்பில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா சேனலுமே புக்கு வந்து போட்டுட்ருக்காங்க, சரிங்களா? நான் வந்து புக்கு போடுறோம், இந்த புக்கு போட போகிறோம், இத்தனை லைக் கொடுங்க, இத்தனை கமெண்ட் கொடுங்க, அது மாதிரி உங்களுக்கு புக் வேணுன்னா இந்த நம்பருக்கு என்கொயர் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ மினிமம் வந்து நீங்கள் புக்கு வாங்கணுன்னா உங்களுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ்லேருந்து த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் தேவைப்படுது. ஸோ உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது யார் யாரெல்லாம் வீட்டில் அம்மா அப்பா வீட்டுக்காரரை வந்து டிபெண்ட் பண்ணியிருக்கீங்களோ அவங்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி புக் வாங்கப்பா, அதாவது இந்த மாதிரி புக்கு வாங்குறதுல வந்து தயவு செஞ்சு காசு வந்து செலவு பண்ணாதீங்க. இதுதான் என்னோடய ஒப்பீனியன். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஆல்ரெடி அவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா ரீசார்ஜ்க்கே ஒரு அமௌண்ட், அதாவது இப்போ த்ரீ மந்த்ஸ் பேக் போட்டிங்கன்னா கண்டிப்பாக முதல்லலாம் அறநூறுபா ஐநூறுரூபா நானூறுரூவா கூட இருந்த காலம் இருக்குது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரத்துலேருந்து தொள்ளாயிரரூபா வரைக்கும் டெய்லி ஒன்றரை ஜிபி உங்களுக்கு வேணும்னா மூணு மாதத்துக்கு ஒருக்கா, அதாவது மாதத்துக்கு நீங்கள் மினிமம் முந்நூறுரூபா வந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதுவே உங்களுக்கு வந்து ஒரு பெரிய கிஃப்ட்டு. அதாவது நீங்கள் வந்து இப்போ வந்து ரீசார்ஜ் பண்ணுறீங்கன்னா மாதத்துக்கு முந்நூறுரூபா வந்து அவங்க செலவு பண்ணுறாங்க. ஸோ அந்த முந்நூறுரூபாயை எப்படி எஃபெக்டிவாக யூட்டிலைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இதில் பார்க்க போகிறோம், சரிங்களா? தமிழ் இலக்கணம், அதாவது நம்ம இப்போ நியூ சிலபஸ் படி வந்து பார்த்திங்கன்னா தமிழில் வந்து எண்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து இலக்கணம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் தமிழ் இலக்கணம், தமிழ் ரிலேட்டடான மெட்டீரியல்ஸ்க்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இணைய வழி, அதாவது வெப்சைட்டில் என்ன பண்ணுங்கன்னா கூகுள் க்ரோம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ கூகுள் க்ரோமில் போயிட்டு தமிழ் வர்ச்சுவல் அகாடமி, அதாவது இந்த இதில் இமேஜில் லாஸ்ட்டில் பாருங்கள், தமிழ் வர்ச்சுவல் அகாடமின்னு சொல்லி டைப் பண்ணி சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தீங்கன்னா தமிழில் என்னென்ன டாபிக் இருக்கோ, சாரி, தமிழில் வந்து உங்களுக்கு என்னென்ன டாபிக், இலக்கணம், இலக்கியம், அது மாதிரி திருக்குறள் வந்து எல்லா அதிகாரமும் அதிகாரத்துக்குள்ள இது, அப்புறம் வந்து அணினா உவமை அணி, எல்லா அணியோட விளக்கங்கள், அப்புறம் புணர்ச்சி விதிகள்லாம் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தமிழ் வர்ச்சுவல் அகாடமியை வெரிஃபை பண்ணி நீங்கள் வந்துட்டு ஒரு நோட் போட்டுக்கோங்க, சரிங்களா? ஒரு நோட் போட்டுட்டு அங்கே என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அந்த பாயிண்ட்ஸ், இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் நோட் பண்ணி வைங்க. நீங்கள் அடிக்கடி போய் இந்த வெப்சைட்டில் பார்க்கணும் கூட அவசியம் கிடையாது. ஒன்ஸ் நீங்கள் ரீட் பண்ணும்போதே நோட்ஸ் எடுத்து வச்சிட்டிங்கன்னா அந்த நோட்ஸை வச்சுட்டு நீங்கள் வந்து ஃபைனல் ரிவிஷன், அப்புறம் வந்து எக்ஸாமுக்கு முன்னாடி ரிவிஷன் பண்ணுறது, ரீகால் பண்ணுறது எல்லாத்துக்குமே அந்த நோட்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நோட்ஸ் எடுக்க போகிறது ஒரு டைம் தான், அந்த நோட்ஸை வந்து கிளியராக எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம வந்து எவ்வளோ தான் புக் ரெஃபர் பண்ணாலும், எவ்வளோ தான் நம்ம வந்து நியூஸ் பேப்பர் படித்தாலும் நமக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேள்விக்குறியாகவே தான் இருக்குது. எல்லா எக்ஸாம்லேயுமே கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வந்து ஒன்றுக்கு ரெண்டு யூடியூப் சேனல் வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணணும். அதாவது கரண்ட் அஃபேர்ஸ் இன்றைக்குள்ள கரண்ட் அஃபேர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்குள்ள நடப்பு நிகழ்வு தான் சொல்லுவாங்க. ஸோ ரெண்டு சேனல் ரெஃபர் பண்ணும்போது நீங்கள் ரெண்டு விதமாக வந்து ஒரே நியூஸை வந்து உங்கள் மனசுக்குள்ளே உள் வாங்குறீங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது ஒரு விஷயத்தை வந்து நியூஸ் பேப்பர் வந்து நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு வந்து மைண்டில் பதிகிறத விட ஒருத்தர் சொல்லி கேட்கும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா பதியும். அதுவும் இல்லாமல் ஒரு விஷயத்தை பார்த்துக்கிட்டே அந்த விஷயத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா, சாரி கோல்டு, சரிங்களா? ஸோ ஒரு விஷயத்த வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே கேட்குறீங்கன்னா அந்த விஷயம் வந்து ஒரு விஷயத்த பார்க்குறதாலையோ இல்லை ஒரு விஷயத்த கேட்குறதால மட்டுமோ கிடைக்கக்கூடிய அவுட்புட்டோட பார்த்துக்கிட்டே கேட்கும்போது அவுட்புட் வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நான் என்னென்ன சேனல் ரெஃபர் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டடி வித் தர்ஷினி, அப்புறம் வந்து Sanju current affairs, Rajiv Gandhi I A S academy. இந்த மூணுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் வந்து தமிழில் தான் சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த Sanju current affairs, Rajiv Gandhi current அஃபேர்ஸில் இங்கிலீஷ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த ராஜீவ் காந்தி ஐஏஎஸ் அகாடமி இந்த கரண்ட் அஃபேர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிடிஎஃபே வந்து ஷேர் பண்ணுறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த கரண்ட் அஃபேர்ஸோட பிடிஎஃப் வந்து ஷேர் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்துட்டு மூணு சேனல்லையுமே வந்து பார்த்திங்கன்னா டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் போடுறாங்க. ஒரு நாள் கரண்ட் அஃபேர்ஸ், அதாவது இன்றைக்கி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னா அது நாளைக்கு சேர்த்து ரெண்டு நாள் கரண்ட் அஃபேர்ஸாக போடுறாங்க. கரண்ட் அஃபேர்ஸ் இவங்க போடும்போது மினிமம் அந்த வீடியோ வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து twenty five to thirty minutes வரைக்கும் கூட அந்த கரண்ட் அஃபேர்ஸ் போகுது. ஸோ இவங்க கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கும்போது நல்லாவே உங்களுக்கு வந்து இதாகுது. அதாவது ஸ்டடி வித் தர்ஷினி இவங்க வந்து ஒரு லேடிஸ் தான் போடுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்துட்டு ஒவ்வொரு கரண்ட் அஃபேர்ஸ்க்குமே ரீசன்ட் நியூஸ்னு ஒன்று கொடுக்குறாங்க, சரிங்களா? அந்த ரீசன்ட் நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸாக அவங்க சொன்ன கரண்ட் அஃபேர்ஸில் இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸை ரீகால் பண்ணுற மாதிரி ரீசன்ட் நியூஸ் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்துட்டு இந்த ஸ்டடி வித் தர்ஷினியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்ததுக்கப்புறம் ரீகால், அதாவது ஒரு பத்து கரண்ட் அஃபேர்ஸ் தான் அவங்க கொஸ்டின் பேட்டர்னில் எடுத்துக்கிறாங்க. ஸோ கொஸ்டின் பேப்பரில் கொஸ்டின் பேட்டர்னில் கொடுக்குறத கடைசியாக அந்த பத்து கொஸ்டினுக்கும் ஆன்சர் சொல்லி அது வரைக்கும் சொன்னதை நம்மளுக்கு வந்து ரீகாலும் பண்ணுறாங்க. ஸோ ஸ்டடி வித் தர்ஷினி வந்து அவங்க வந்துட்டு ரீசன்ட் நியூஸ் கொடுக்குறாங்க. அப்புறம் லாஸ்ட்டில் ரீகால் கொடுக்குறாங்க. சஞ்சீவ் கரண்ட் அஃபேர்ஸும் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. அப்புறம் ராஜீவ்காந்தி கரண்ட் அஃபேர்ஸில் நீங்கள் எல்லாருமே எதிர்பார்க்குற பிடிஎஃப் கொடுக்குறாங்க, சரிங்களா? ஸோ இந்த மூணு சேனலுமே ரெஃபர் பண்ணுங்கள். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் நிறைய வெயிட்டேஜே கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா எல்லா டாப்பிக்லேயுமே, அதாவது எக்கனாமிக்ஸு, பாலிட்டி, ஹிஸ்ட்ரி எல்லாத்துலேயுமே லாஸ்ட்டில் ஒரு வேர்டு சேர்த்துட்டாங்க கரண்ட் அஃபேர்ஸ்னு, சரிங்களா? ரீசெண்ட் அதாவது அப்டேட் சிலபஸில் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸுங்கிறது எல்லா டாப்பிக்லேயுமே எல்லா யூனிட்லேயுமே கடைசியில் கரண்ட் அஃபேர்ஸ்னு சேர்த்துட்டாங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நீங்கள் கண்டிப்பாக இலக்கணத்துக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்களோ அதே அளவு இம்பார்ட்டன்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ்லையும் கொடுக்கணும். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்க்கு இந்த மூணு யூடியூப் சேனலை ரெஃபர் பண்ணுங்கள். ரெஃபர் பண்ணிட்டு ஷார்ட் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து புக்கு இதுக்குன்னு தனியாக புக் வாங்கணும், இதுக்குன்னு தனியாக பிரிண்ட் போடணும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனே வராது, சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து டெய்லி டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுக்கோங்களேன். அதாவது அந்த மூணு சேனல் உங்களுக்கு சொன்னேன்ல, அந்த மூணு சேனலுமே நீங்கள் ரெஃபர் பண்ணுறீங்க, சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லியுமே கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஒரு வீடியோவுக்கு வந்து ஆவரேஜாக டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். ஆக்சுவலாக அந்த மூணு கரண்ட் அஃபேர்ஸுமே நீங்கள் டெய்லி பார்க்குற, அதாவது மூணு சேனலுமே க டெய்லி ரெஃபர் பண்ணணுன்னா ஒன் ஹவர் வந்து கரண்ட் அஃபேர்ஸ்க்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சப்போஸ் நான் வந்து தினமணி, Hindu Tamil Thisai இந்த பேப்பர்லாம் என்னால் டெய்லி வாங்க முடியாது அப்படிங்கிறவங்களுக்கும் ஒரு வரப்பிரசாதம் இருக்குது. அதாவது வாட்ஸ்அப்பில் வந்து இப்போ ஃபியூ இது வந்து ஒரு ஒரு ஃபீச்சர் கொண்டு வந்திருக்காங்க. அதான் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது WhatsApp channel, சரிங்களா? WhatsApp சேனல்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதில் போய் நீங்கள் வந்து டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தினமணி தினமணி Hindu Tamil Thisai இந்த ரெண்டு சேனலுமே வருது. ஸோ இதில் வந்து டெய்லியுமே நியூஸ் வந்து அப்டேட் பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து லிங்க் கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அப்பப்போ நியூஸ் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் என்ன பண்ணலாம், எப்பப்போலாம் உங்களுக்கு வந்து ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அந்த WhatsApp சே WhatsApp on பண்ணிட்டு அன்வான்டாக ஸ்டேட்டஸ் போய் செக் பண்ணுறதுக்கு இந்த ரெண்டு WhatsApp சேனலையும் உங்கள் இதில் வந்து ஃபாலோ பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டெய்லி நியூஸை அப்பப்போ அப்டேட் அப்படியே அப்டே அப்டேட் பண்ணிகிட்டே பார்த்துட்டே வரலாம். நைட்டு நீங்கள் தூங்க போகும்போது ஒரு ஒன் ஹவர் பிஃபோர், சப்போஸ் நீங்கள் ஒம்பது மணிக்கு படுக்க போகிறீங்கன்னா ஒரு எட்டு மணி போல் நீங்கள் என்ன பண்ணலாம், WhatsApp on பண்ணி அந்த மூணு சேனலையும் ரெஃபர் பண்ணி நோட்ஸ் எடுத்துகிட்டு படுத்து தூங்கிடலாம். அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் எடுத்த நோட்ஸை கூட ரீகால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது ஒரு டூ ஹவர்ஸ் படிச்சுட்டு அப்புறம் நார்மல் ரொட்டீன் ஒர்க்குக்கு போயிடலாம், சரிங்களா? ஸோ நீங்கள் WhatsApp சேனலில் வந்துட்டு இந்த ரெண்டு சேனலையும் வந்து, அதாவது தினமணி, Hindu Tamil Thisai இந்த ரெண்டையும் வந்து தமிழில் தான் வரும். ஸோ இந்த ரெண்டு சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இந்த இந்த லிங்க்கையும் வந்து நான் என்ன பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸு மேக்ஸுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த பிடிஎஃப் வந்து நான் உங்களுக்கு இந்த பிடிஎஃபோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வச்சுக்கிட்டு இதில் இருக்க க சம்ஸ் எல்லாம் போட்டு போட்டு பாருங்கள். கண்டிப்பாக வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு இந்த ஒரு பிடிஎஃப் நீங்கள் ஃபுல்லாக பார்த்தாலே போதும், சரிங்களா? அது மாதிரி அது இல்லாமல் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா என் கணக்குக்கு வந்து, அதாவது கணக்குக்கு கண்டிப்பாக புக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. சாரி, புக்கு வேணும்னு நினைப்பீங்க. அவங்களுக்கான ஒரு இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ம் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா, ஒன் செகண்ட். அதான் வந்து பார்த்திங்கன்னா, கணக்குக்கு வந்து நிறைய பேர் புக்கு வேணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்ப்பீங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா, நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபதுலலாம் இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிக்கும்போது நிறைய பேர் வந்து ஸ்கூல் புக்கை ரெஃபர் பண்ணதை விட இந்த புக்கு தான் ரெஃபர் பண்ணியிருப்பாங்க. அதாவது கணியன், அதாவது பழனிக்குமார் அப்படிங்கிற ஒரு கணியன் டிஎன்பிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி கணிதம் அப்படிங்கிற புக்கு வந்து விட்டுருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பார்ட் தான் வெளியிட்டிருந்தாங்க. அதாவது பார்ட் ஒன் பார்ட் டூன்னு தான் வெளியிட்டிருந்தாங்க. இப்போ வந்து கணியன் அந்த டிஎன்பிஎஸ்சி கணிதம் வந்து பார்த்திங்கன்னா நாலு பார்ட் வெளியிட்டிருக்காங்க. ஸோ பார்ட் ஒன் டூ, அதாவது பார்ட் ஒன் டூவையும் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் பண்ணி வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பாகம் ஒன்று, பாகம் டூ, பாகம் த்ரீ அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ இந்த புக்ஸ் வேணாலும் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு புக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேங்க் கொடுத்துருக்காங்க. இன்னொரு ரெண்டு புக்கில் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய மேக்ஸ் வந்து ஃபுல்லாக விளக்கத்தோடு கொடுத்துருக்காங்க. ஒரு சில ஷார்ட்கட்ஸும் இந்த டிஎன்பிஎஸ்சி கணிதம் புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த புக்கு வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் ரேட் வந்துட்டு ஒரு புக்கு வந்து முந்நூறுரூபான்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதுலலாம் அந்த part one part two part one நூறுரூவா, பார்ட் டூ நூறுரூவா. ஸோ ஈஸியாக வாங்கிட்டோம். ஸோ இப்போ வந்து இந்த புக்கு ரேட் வந்து கூட, ஏன்னா இவர் வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபர்மேஷனும் அதிகமாக கொடுத்துருக்காங்க. இதில் இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து ரீசனிங், அதாவது திறனறிவு, அறிவு கூர்மை அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் அப்டேட் பண்ணியே இந்த புக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி மேக்ஸுக்கு வந்து புக்கு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த புக்கு வாங்கிக்கலாம், சரிங்களா? இது வந்து எந்த அகாடமி புக்கும் கிடையாது. இவர் வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஐஏஎஸ் லெவலில் இருக்கிறவங்க, சரிங்களா? குரூப் ஒன் லெவலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கவங்க. ஸோ இவங்க வந்து மேக்ஸ் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஏன்னா இந்த க ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது எடிஷன் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ புக்கு வந்து நல்லாவே இருக்கும். உங்களுக்கு வேணுங்கிறவங்க அட்லீஸ்ட் இந்த previous year question bank plus six to tenth book கூட வாங்கிக்கலாம், சரிங்களா? அது உங்களுக்கு வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷனல் தான். இது வாங்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாது. அப்படி இல்லைனாலும் நீங்கள் ஸ்கூல் புக்கே ரெஃபர் பண்ணால் கூட போதும். ஸ்கூல் புக்கு ரெஃபர் பண்ணாலும், இந்த டிஎன்பிஎஸ்சி கணிதம் புக்கு வாங்கி ரெஃபர் பண்ணாலும், நீங்கள் சம்ஸ் வந்து போட்டு பார்த்தா மட்டும்தான் எக்ஸாம் ஹாலில் போய் வின் பண்ண முடியும். ஸோ எப்பயுமே ப்ராக்டிஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ராக்டிஸோட அந்த கொஸ்டினை வந்து புரியக்கூடிய தன்மை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கொஸ்டினை புரிஞ்சுக்கக்கூடிய தன்மையும் கொஸ்டின் டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கும் இப்போலேருந்தே டெஸ்ட்டு போட்டு அட்டன் பண்ணி நல்லா படிங்க. Okay okay friends, thank you.